AstroVed Tamil YouTube channel நேயர்களுக்கு Abirami Sekar இன் அன்பான வணக்கங்கள். தனுசு ராசியில் பிறந்த உங்களுக்கு சனி பகவானுடைய வக்கர பெயர்ச்சி பலன்கள் எப்படி இருக்கும்? இங்கே வக்கர பெயர்ச்சின்னு கூட சொல்ல முடியாது, அது வக்கர பலன்கள் தான் அர்த்தம். சனி பகவான் பார்த்தீங்கன்னா உங்களுடைய ராசிக்கு கோச்சாரத்தில் மூன்றாம் இடத்துல சஞ்சாரம் பண்ணுறார். அங்கே தான் அவர் வக்கரமாகிறார். வக்கரம்னா வேறு ஒன்றும் இல்லை, தான் இருக்கிற இடத்துலேருந்து ஒரு ஸ்டெப் பின்னாடி போகிறது தான் வக்கரம்னு அர்த்தம். இதனால் என்ன பயன் அப்படின்னா, இந்த சனி பகவான் பார்த்தீங்கன்னா ஜூன் இருபத்தி ஒன்பதாம் தேதியிலிருந்து நவம்பர் பதினஞ்சாம் தேதி வரைக்கும் கிட்டத்தட்ட நூற்றி முப்பத்தி ஆறு நாட்கள், சுமார் நூற்றி முப்பத்தி ஆறு நாட்கள் அவர் வக்கரகதியில் இருக்கார். இந்த காலகட்டங்களில் அவர் சதயம் அவருடைய ராகு பகவானுடைய நட்சத்திரம், பூரட்டாதி குரு பகவானுடைய நட்சத்திரம், இதிலே அவர் சஞ்சாரம் பண்ணுறார். அதோட அவருடைய பார்வைகள் இதையெல்லாம் எடுத்துக்கிட்டு கணக்கில் எடுத்துக்கிட்டு தனுசு ராசியில் பிறந்தவங்களுக்கு எப்படி இருக்கும் அவருடைய வக்கரத்தை காலகட்டங்களில் அப்படிங்கிறத தான் பார்க்குறோம். ஃபஸ்ட்டு உங்களுக்கு வந்து அவருடைய இருக்கும் இடம் உங்களுடைய ராசிக்கு மூன்றாம் இடத்துல வக்கரகதியில் சஞ்சரிக்கிறார். மூன்றாம் இடம் அப்படின்னாலே முதல்ல உங்களுடைய முயற்சின்னு அர்த்தம். லைஃப்பில் நீங்கள் என்னவாகணும்னு நினைக்கிறீங்களோ உங்களுடைய முயற்சியை நீங்கள் பெரிய லெவலில் பண்ணுங்க. கண்டிப்பாக நீங்கள் ஜெயிப்பீங்கன்னா கண்டிப்பாக நீங்கள் ஜெயிப்பதற்கான வாய்ப்புகள் நிறைய இருக்குது. சனினாலே ஃபஸ்ட்டு டிலேன்னு அர்த்தம், அடுத்து சோம்பேறித்தனம்னு அர்த்தம். அவர் உங்களுடைய முயற்சி ஸ்தானத்தில் உட்காந்தாலே எந்த ஒரு விஷயத்தையுமே நாளைக்கு அப்படின்னு நம்ம போஸ்ட்போன் பண்ணுறதுக்கான மனநிலைகளில் தான் நம்ம இருப்போம். அதனால் அந்த மாதிரியான மனநிலைகளை மாற்றி எப்பயுமே நீங்கள் ஆக்டிவாகவும் ரொம்ப பாசிட்டிவாகவும் திங்க் பண்ணிங்கன்னா கண்டிப்பாக இந்த வக்கரமான காலத்தில் நீங்கள் லைஃப்பில் உங்களுடைய ப்ராஜெக்ட் என்ன, அந்த ப்ராஜெக்டை எப்படி சக்ஸஸ்ஃபுல்லாக கொண்டு போகிறதுங்கிற காரண காரியங்கள் அத்தனையும் நடக்க ஆரம்பிக்கும். அது மட்டுமல்ல, மூன்றாம் இடம் அப்படின்னாலே இறைவனுடைய அனுகிரகம் உள்ள ஸ்தானம். இறைவன் உங்களுக்கு தோன்றா துணையாக இருக்கக்கூடிய ஸ்தானம். வாழ்க்கையில் நமக்கு எப்பையெல்லாம் உங்களுக்கு பிரச்சனைகள் போராட்டங்கள் ஏற்படுகிறதோ, மனக்குழப்பங்கள் இருக்கோ அல்லது நிம்மதியற்ற சூழ்நிலைகள் இருக்கோ, அப்பையெல்லாம் அதை தீர்ப்பதற்கு யாராவது வருவாங்க. அது இந்த காலகட்டங்களில் உங்களுக்கு கண்டிப்பாக நடக்கும். ஆக இந்த மூன்றாம் இடத்தில் இருக்கக்கூடிய சனி பகவான் உங்களுக்கு பெரும்பாலும் நன்மையை செய்வதற்கான வாய்ப்புகள் நிறைய உண்டு வக்கரமான காலத்தில். அது மட்டுமல்ல, இந்த சனி பகவான் உங்களுடைய மூன்றாம் இடத்துல இருக்கக்கூடிய காலங்களில் உங்களுடைய எண்ணங்கள் சிந்தனைகள் கண்டிப்பாக செயலாக்கம் வரும். நீங்கள் என்னவாக நினைக்கிறீங்களோ அதுவாகவே ஆவதற்கான வாய்ப்புகள் இருக்குது. இந்த காலத்தில் நிறைய நீங்கள் உங்களை டெவலப் பண்ணுறதோ அப்டேட் பண்ணுறதோ நிறைய பண்ணுங்கள், கண்டிப்பாக சக்ஸஸ் பண்ணுவீங்க. அதுவும் இல்லாமல் எதிர்பாராத பயணங்கள், அந்த பயணத்தால் உங்களுக்கு நன்மைகள், இது அத்தனையுமே இந்த வக்கரமான காலத்தில் தனுசு ராசியில் பிறந்தவங்களுக்கு இருக்குது.
இது எல்லாத்துக்கும் மேலே ரொம்ப நாளாக நான் வீடு மாறணும்னு நினச்சேன், இடம் மாறணும்னு நினச்சேன், ஊர் மாறணும்னு நினச்சேன் அப்படிங்கிறவங்களுக்கு நீங்கள் லைஃப்பில் கண்டிப்பாக உங்களுக்கு மாற்றங்கள் உண்டு. நீங்கள் முற்றிலும் புதிய சூழ்நிலைகள், புதிய இடங்களில் வாழ்க்கை நடத்துவதற்கான வாய்ப்பு இந்த காலகட்டங்களில் இருக்குது. அது மட்டுமல்ல, ரொம்ப நாளாக என்னுடைய சொத்துக்கள் விற்காமல் இருக்குது, என்னுடைய ப்ராப்பர்ட்டி எதுவும் சேல் ஆகாமல் இருக்குது, அது நல்ல விலைக்கு போகாமல் இருக்குன்னு யாரெல்லாம் நினைக்கிறீங்களோ உங்களுடைய சொத்துக்கள் விற்பதற்கான வாய்ப்பு இந்த காலகட்டங்களில் இருக்குது. சொத்து விற்பது மட்டுமல்ல, அது எதிர்பார்த்த விலைக்கு போகுமான்னா நார்மலான விலைக்கு தான் போகும். உங்களுடைய ப்ராப்பர்ட்டியை யார் வாங்குறாங்களோ அவங்களுக்கு தான் லாபம் அடைவதற்கான வாய்ப்புகள் இது அத்தனையும் இந்த காலகட்டங்களில் இருக்குது. ஸோ இந்த காலகட்டங்களில் நீங்கள் உங்களை பெரிய டெவலப் பண்ணுறதுக்கான வாய்ப்பு இருக்குது. நிறைய ரீட் பண்ணுவீங்க, நிறைய ரைட் பண்ணுவீங்க, இது அத்தனையும் இருக்குது. மெயினாக இதெல்லாம் நீங்கள் செய்யணும்னா உங்களுடைய உழைப்பை அதிகப்படுத்தணும், சிந்தனையை அதிகப்படுத்தணும், தூக்கத்தை குறைக்கணும், சோம்பேறித்தனத்தை குறைச்சிங்கன்னா லைஃப்பில் இந்த காலகட்டங்களில் உங்கள் வாழ்க்கையில் மிகப்பெரிய மாற்றத்தையும் முன்னேற்றத்தையும் நீங்கள் கண்டிப்பாக அடைவீங்க. அது மட்டும் இல்லை, இந்த காலங்களில் உங்களுடைய உறவுகள், நெருங்கிய உறவுகளால் ஒரு பக்கம் மகிழ்ச்சி, சந்தோஷம், இன்னொரு பக்கம் அவர்களால் செலவினங்கள் ரெண்டுமே இருக்குது. இந்த காலங்களில் உங்களுடைய இளைய சகோதர சகோதரர்கள் உங்களுக்கு இருந்தாங்கன்னா அவர்களுக்கு ரொம்ப நாளாக சுபகாரியம் நடக்காமல் இருந்தால் சுபகாரியங்கள் அவங்களுக்கு நடப்பதற்கான வாய்ப்பு நிறையவே உண்டு. இந்த காலகட்டங்களில் யாரெல்லாம் விவசாயம் சார்ந்த துறைகளில் இருக்கீங்களோ உங்களுடைய விவசாயத்துக்கு தகுந்த உங்களுக்கு மகசூல் லாபம் இருக்குது. அது மட்டுமல்ல, நீங்கள் ஏதாவது உற்பத்தி சார்ந்த துறைகளில் இருந்தீங்கன்னா உங்களுடைய ப்ரொடக்ஷனுக்கு தகுந்த சேல்ஸ் இருக்குது, நார்மலான ப்ராஃபிட் கிடைப்பதற்கான வாய்ப்புகள் நிறையவே உண்டு. இதோட இந்த காலகட்டங்களில் சனி பகவான் உங்களுடைய ராசிக்கு ஐந்தாம் இடத்தையும் பார்க்குறார். எப்பயுமே ஐந்தாம் இடம் உங்களை அறியாத மகிழ்ச்சி, சந்தோஷம், என்டர்டைன்மெண்ட். ஸோ இந்த காலங்களில் என்டர்டைன்மெண்ட் ஜாஸ்தி இருக்கும், டூர் அதிகமாக இருக்கும், ட்ராவல் அதிகமாக இருக்கும், உங்களை அறியாத மகிழ்ச்சிகள் என்பது இருந்துக்கிட்டே இருக்கும். ரொம்ப நாளாக உங்கள் குடும்பத்தில் சுபகாரியங்கள், சுப நிகழ்ச்சிகள் நடக்காமல் இருந்தால் நடக்கும். அது நடப்பதற்கான வாய்ப்புகள், சந்தர்ப்பங்கள் எல்லாம் உங்களுக்கு உருவாகும். அதோட எதிர்பாராத ட்ராவல் உங்களுக்கு இருந்துக்கிட்டே இருக்கும். இது அத்தனையுமே உங்களுக்கு நன்மையை செய்யும். ரொம்ப நாளாக நீங்கள் கோயிலுக்கே போகாமல் இருந்தீங்கன்னா நீங்கள் தெய்வ தரிசனம், ஆலய தரிசனம் போவதற்கான வாய்ப்பு இது எல்லாமே அதிகரிக்கும். சமுதாயத்தில் உங்களுக்கான அந்தஸ்து கூடும், உங்களுடைய சோசியல் ஆக்டிவிட்டீஸ் கூடும், நீங்கள் எதிலேயோ உள்ள வந்து மெம்பராக இருப்பதற்கான வாய்ப்புகள் இது அத்தனையும் சனி பகவான் இந்த வக்கரமான காலத்தில் உங்களுக்கு கொடுப்பார். இந்த காலத்தில் மெயினாக நீங்கள் வந்து உங்களுடைய உணர்வுகளை கட்டுப்பாடு பண்ணுங்கள், டெம்டேஷனை குறைங்க, இது ரொம்ப முக்கியம். புதுசாக உங்களுக்கு லவ் அஃபையருக்கான பாசிபிலிட்டிஸ் உண்டு. யாரெல்லாம் நீங்கள் வந்து அஃபையரில் இருக்கீங்களோ உங்களுடைய லவ் சக்ஸஸ்ஃபுல் ஆகிறதுக்கான வாய்ப்புகள் இந்த காலகட்டங்களில் நிறையவே இருக்குது. அது இல்லாமல் இந்த காலத்தில் நீங்கள் யாருக்கா பணம், பொருள் கடன் கொடுத்தீங்கன்னா அந்த பணம் திரும்ப வருவதற்கான வாய்ப்புகள் இல்லை.
குறிப்பாக இந்த வக்கரமான காலத்தில் உங்களுடைய உழைப்பு மற்றவருக்கு லாபம், உங்களுக்கு பிரயோஜனப்படாது. உங்களுடைய பணம் பொருள் முடங்கிக் கொள்ளும் அல்லது மாட்டிக்கொள்ளும். அது வராத பணம் கிடையாது, வரும். எப்போ வருங்கிறதுக்கு உத்தரவாதம் இல்லாத காலமாக இந்த காலகட்டங்கள் முழுவதுமே இருக்கும். மெயினாக இங்கே சனி பகவான் குரு பகவானுடைய நட்சத்திரத்தில் இருக்கனால ரொம்ப ரொம்ப ஆறுதலான விஷயம். நீங்கள் உங்களுடைய வேலை வாய்ப்புகள் தப்பிச்சிட்டீங்க. இல்லைன்னா வேலையை விட வேண்டிய சூழ்நிலை அல்லது வேலை மாற்றங்கள் அல்லது வேலையின் காரணமாக உங்களுக்கு பிரச்சனைகள், இதையெல்லாம் நீங்கள் பெரிய லெவலில் சந்திக்க வேண்டிய சூழ்நிலைகள் இருந்தது. குரு பகவான் உங்களுடைய ராசிக்கு ஆறாம் இடத்துல இருக்கிறதுனால ஆறாம் இடம் உங்களுக்கு சர்வீஸ், ஏதோ ஒரு வேலை, ஒரு வருமானம், ஒரு சம்பாத்தியத்தை கொடுப்பதற்கான வாய்ப்பு இந்த காலங்கள் வக்கரமான காலங்கள் முழுவதுமே உங்களுக்கு இருக்குது. ஸோ உங்களுடைய ப்ரொஃபஷனை பொறுத்த வரைக்கும் பெருசாக பயப்படணுங்கிற அவசியம் இல்லை. ஆனாலும் நீங்கள் ரொம்ப கவனமாகவும் எச்சரிக்கையாகவும் இருக்கணும். நீங்கள் ஆட்டோமேட்டிக் ரிட்டையர்மெண்ட் ஆகிறீங்க அல்லது ஏதாவது விஆர்எஸில் வரணும்னு நினைக்கிறவங்களுக்கு பெரிய பிரச்சனை இல்லை. இல்லைன்னா உங்கள் வேலையில் நீங்கள் லீவ் போட வேண்டிய காலகட்டங்கள் இருக்குது. பெரிய லெவலில் உங்களுடைய ஜாபில் நீங்கள் எந்த சர்வீஸில் இருந்தாலும் சரி உங்களுடைய வேலையில் நீங்கள் எஃபர்ட் எடுத்து பண்ணணும். அப்படி இருந்தால் மட்டும்தான் உங்களுக்கான ரெக்கக்னைஸ் கிடைப்பதற்கான வாய்ப்பு உங்களுடைய ஜாபில் இருக்குது. நீங்கள் எந்த அளவுக்கு எஃபர்ட் எடுத்து பண்ணுறீங்களோ அந்த அளவுக்கு உங்களுடைய வேலையில் உங்களுக்கு வருமானங்கள் சம்பாத்தியங்கள் இருக்கும். இல்லைன்னா உங்களுடைய வேலையை பொறுத்த வரைக்கும் உங்களுக்கு சுமாரான பலன்கள் தான் இருக்குது. இந்த காலத்தில் நீங்கள் ஏதாவது சொந்த பிஸ்னஸ் பண்ணுறீங்கன்னா அந்த பிஸ்னஸ் ஓரளவுக்கு பரவாயில்லாமல் இருக்கும். ஒருவேளை நீங்கள் பார்ட்னர்ஷிப்போடு அந்த தொழிலை நீங்கள் பண்ணிகிட்டு இருந்தீங்கன்னா பார்ட்னரும் லாபம் அடைவார், நீங்களும் லாபம் அடைவீங்க. ரொம்ப நாளாக உங்களுக்கு மேரேஜ் டிலே ஆகிட்டு இருக்கிறவங்களுக்கு திருமணம் உண்டு. அதுலேயும் குறிப்பாக யாரெல்லாம் செகண்ட் மேரேஜுக்கு ட்ரை பண்ணுறீங்களோ தாராளமாக ட்ரை பண்ணுங்கள். உங்களுக்கு செகண்ட் மேரேஜுக்கான வாய்ப்புகள் இருக்குது. நான் பெரிய லெவலில் எக்ஸ்போர்ட் பண்ணுறேன், இம்போர்ட் பண்ணிகிட்டு இருக்கிறேன், என்னுடைய அவுட்ஸ்டாண்டிங் பணங்கள் எதுவும் வருமானா வருவதற்கான வாய்ப்பு ரொம்ப ரொம்ப குறைவு. அதனால் உங்களுடைய பணம் பொருள் லாக்காகிறதுக்கான வாய்ப்புகள் தான் நிறைய இருக்குது. ஃபர்தராக நான் ஹையர் ஸ்டடி, ஹையர் எஜுகேஷன் பண்ணணும்னு நினைக்கிறேன். ஹையர் எஜுகேஷனுக்காக வேறு கண்ட்ரி மூவ் பண்ணணும் அல்லது அதர் ஸ்டேட் மூவ் பண்ணணுங்கிறவங்க ரொம்ப தாராளமாக நீங்கள் மூவ் ஆகுங்க. அதற்கான வாய்ப்புகள் இருக்குது. யாரெல்லாம் கம்பெனி மாறணும், வேறு கம்பெனிக்கு பேப்பர் போடணும், சுவிட்ச் ஓவர் ஆகணும்னு நினைக்கிறவங்க தாராளமாக மூவ் ஆகுங்க. அது இல்லாமல் நான் வந்து ஆன்சைட்டுக்கு ட்ரை பண்ணுறவங்களும் தாராளமாக ட்ரை பண்ணுங்கள். இந்த வக்கரமான காலத்தில் தனுசு ராசி உங்களை பொறுத்த வரைக்கும் யாரெல்லாம் நீங்கள் ரிசர்ச் பண்ணுறீங்க அல்லது பிஹெச்டி பண்ணுறீங்கன்னா தாராளமாக பண்ணலாம். ஏற்கனவே நான் இது சம்மந்தமான எஜுகேஷனில் இருக்கேங்கிறவங்க நீங்கள் பாஸ் பண்ணுவீங்க. நான் வந்து பிஆருக்கு அப்ளை பண்ணியிருக்கேன், க்ரீன் கார்டுக்கு அப்ளை பண்ணியிருக்கிறேன், சிட்டிசன்ஷிப்புக்கு அப்ளை பண்ணிவிட்டு வெயிட் பண்ணிகிட்டு இருக்கேன் அப்படின்னு யாரெல்லாம் இருக்கீங்களோ உங்களுக்கு இதெல்லாம் வருவதற்கான வாய்ப்புகள் இந்த காலங்களில் இருக்குது. குறிப்பாக நீங்கள் பாஸ்போர்ட், விசா எதுவும் அப்ளை பண்ணியிருந்தீங்கனாலும் வந்துடும்.
வருவதற்கான காலகட்டங்கள் உங்களுக்கு இந்த வக்கரமான காலங்களில் இருக்குது. இந்த காலங்களில் எதிர்பாராத தெய்வ தரிசனம், ஆலய தரிசனம் உங்களுக்கு அமையும். ஒரு லாங் ஜேர்னி போகிறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. நீங்கள் முற்றிலும் புதிய சூழ்நிலைகள், புதிய இடங்களில் வாழ்க்கை நடத்துவதற்கான சூழ்நிலைகள் இருக்குது. வாய்ப்பு இருந்தால் எதிலையாவது முதலீடு பண்ணுங்கள். தேவையற்ற செலவினங்கள் குறைவதற்கான வாய்ப்பு இந்த காலத்தில் இருக்குது. இந்த வக்கரமான காலங்கள் முழுவதும் உங்களுடைய குலதெய்வம் எதுவாக கும்பிட்டு வாங்க. அது மட்டுமல்ல, குறிப்பாக நீங்கள் பைரவருடைய வழிபாடும் நரசிம்மருடைய தரிசனமும் பண்ணுங்கள். ரொம்ப நல்லா முன்னேற்றம் உங்களுக்கு அமையும். நன்றி, வணக்கம்.